இப்ப நமக்கு இந்த முஸ்லீம் காங்கிரஸ் நம்ம கட்சியே கிடையாது. மொத்தத்தில் கட்சியை வித்து தின்னுட்டாங்க. அவருக்கு ஒரு கட்சி, இவருக்கு ஒரு கட்சி, அவருக்கு ஒரு மயில் கட்சி அப்படின்னு கட்சி எடுத்து போயிட்டாங்க. இப்ப நமக்கு தேவை நாட்டின் ஜனாதிபதியா? அவர் என்ன சொல்லிங்க? இந்த நாட்டில் இருக்க ஜனாதிபதி மாதிரி பார்த்துருப்பில்லானே, இந்த அனுரகுமார திசாநாயக்க மாதிரி ஒரு ஜனாதிபதி கண்டிருப்போமா? ஆ, பாலல்ல சோத்தை வச்சு கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிறீங்களா? நான் மலரி மாளிகை போயிருக்கேன் சாப்பிட்றதுக்கு. ஆடம்பரமான சாப்பாடு நானே சாப்பிட்டுக்கேன். 2-3 நாள் தர போய்க்கேன் நோன்பு திறக்கிறதுக்கு. ஆடம்பரமான சாப்பாடு. மனம் பார்த்து தீஞ்சிச்சு எனக்கு அந்த டைமில். இப்போ அப்படி நம்மளோட காசு எல்லாம் வீணடிக்கப்படல. தம்பி நீங்கள் உறுப்பினரா, பார்லிமெண்டா, தேர்தல் முடிச்சீங்களா, காசை கொடுக்குற ஆக்கள் மாறுங்கோ. என்ன உங்களுக்கு காய்ச்சல் வந்தாலும் அரசு தேவைப்படுற? ஆ, இவனை படிச்சுக்கிட்டு போனா பார்லிமெண்ட்டுக்கு, நாங்கள் அனுப்பினல பார்லிமெண்ட்டுக்கு. இவியலை இவ படிச்சு எக்ஸாம் எழுதி பார்லிமெண்ட்டுக்கு போனா வேற விஷயம். இவியலை நாங்கள் அனுப்பின பார்லிமெண்ட்டுக்கு. அப்ப யாராக்கள் எங்கட சொத்து. எலெக்ஷன் முடிஞ்சா நாலு கந்தரத்துக்காரர்களோடு இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் ஆன்சர், அதில் மட்டும் தான் பேசுறேன், அதில் மட்டும் கேட்கிறேன். இப்ப கிடைச்சிக்கிற ஜனாதிபதி நமக்கு ஒரு சொத்து, ஒரு கிஃப்டாப்பா நல்லா தந்திருக்காங்க. ஆ, அந்த பொடியன் பேர் என்ன? ஸ்டிக்கர் என்ன பொடியன்? ரைஷா. அந்த புள்ளைய இந்த கோத்தா ரணில போல ஆக்கலண்டா விடுவிப்பாங்களா? ஆ, விட மாட்டாங்க, கணக்கும் எடுக்க மாட்டாங்க. இன்னும் இந்த நோம்புக்குள்ள ஒரு பைத்தியம் மாறானே ஏக்கம் ஒன்று நடிச்சான் கல்முனையில. அந்த ஜனாதிபதி செல்ல ரெண்டாண்டு இதுல நான் இதால் எடுத்து அதை விட்டுட்டேன். என்ன முஸ்லீம்கள் ஒரு இயக்கம் தூக்கிக்காங்களா, ஒரு புஷ் போகுதா? அதுக்கு அவன் வந்து அவர் சகோதரர் செல்றார் அனுகுமார், அது இதால் எடுத்து நான் இதால் விட்டுட்டேன். முஸ்லீம்கள் எனக்கு தெரியுமாப்பா, முஸ்லீம்கள் பாவம் செய்யாதாக்கள். அது இன்னும் உண்டு. இந்த உறுத்தினார் கேஸ் இருக்கு தானே, கொண்டு வச்ச கேஸ் நம்மளோட வீட்டை பிளேட்டினையும் வச்சுக்கணும் போயிட்டு இல்லவா, கத்தியை வச்சுக்கணும் போயிட்டு. அப்போ இந்த பொண்டாட்டி கொச்சுக்காரஞ்சிக்கிறீக்கா, ஆமி வருகுது, எஸ்டிஎஃப் இருக்குது, ஓட தோயினா பொறு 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 நீங்கள் இருக்கு ஆமி தானே எஸ்டிஎஃப் தானே வருது, அது நான் பார்க்கணும். அப்போ நான் வெளியே வந்தேன், பண்டாரா மாத்தேன் பாரு என்ன சார் கேட்டேன். நாங்கள் செக்கிங் கொண்டு போனோம். இஞ்சால ஒன்றும் இல்லை சார், அங்கே வாங்க சார், இஞ்சால இந்த சகரான இல்லை ஒன்றும் இல்லை. அந்த சின்ன விஷயம் என்னண்டா, நிலாம் எங்களுக்கு தெரியும், நிலாம் உங்கூடாக்கள் ஒன்றும் செய்யலைன்னு சொல்லி நாங்கள் என்ன செய்யலாம், மேலிடத்து உத்தரவு, மேலிடத்து உத்தரவுக்கு நாங்கள் அடிபணியத்தானே வேணும், எங்களோட தொழில் பயிற்றுமே. இது உண்மை.
இப்போ போலீஸ்காரர்கள் போலீஸ்காரர்களுக்கு மனசாட்சி வழங்கும். அது மேலிடத்து உத்தரவு வந்தால் செஞ்சு ஆகணும். அதுக்கு போலீஸ்காரனை கோவிக்கல. இதுதான் உண்மை. அதே மாதிரி நமக்கு நான் கிடைச்சிக்கிற ஜனாதிபதி இங்கே பாருங்க, ஒரு கிஃப்டாப்பா அல்லாஹ் நமக்கு தருகிற கிஃப்ட் இது. இதை நாம சரியா பராமரிச்சுக்கணும். துவாவும் கேளுங்க அல்லாஹ் கிட்ட, ஆயுளை நீடிக்க போறதுக்கு. உங்களுக்கு விளக்கம் ஒன்று சொல்றேன். ஏன்னா தலைவர் சொன்னாரே, ஒரு நல்ல மனுஷனை பார்த்து நீங்க பின்பற்றணுமெண்டா, அந்த பேர் என்ன? எம்பி ரஷ்யமண்ணே அதாவது எம்பி கொடுக்குறது ரஷ்யமன் எம்பி, சிங்கள எம்பி செத்து அசித்த பெரேரா. ஒரு நல்ல மனிதனை பார்த்து நீங்க பின்பற்ற, ஒரு நல்லவரை பார்த்து பின்பற்றணுமெண்டா இன்னைக்கு அசித்த பெரேரா பார்த்து பின்பற்றுவோம். அதாவுல்லார் சேருக்கு எம்பி போஸ்ட் கொடுக்கறதுக்கு தேசிய பட்டியலில் கேட்டிருக்காரு எல்லாருக்கிட்டே, நம்ம டாக்டர்கிட்ட எல்லாரும் இப்படி தான். சார் நான் ரஷ்யம் பண்றேன் சார் ரெண்டு சீட்டு கொடுத்தார். ஆறு சிங்கள சகோதரர். அதுதானே அவர் சொன்னார், நீங்க எல்லாம் பதவிக்கு உண்மையில அவர் தான் இவையெல்லாம் பதவிக்கு போனார்கள்னு தலைவருக்கு அந்தரமே தெரியும். அதுக்கு தான் தலைவர் அல்லாஹ் எடுத்து இவி அடிச்சு சாகட்டும், இவ அடிச்சு தானே சாகுறாங்க, பார்த்துக்கு தானே இருக்கும். இவியலை நீங்க கணக்கும் எடுத்துறாங்க. உங்களுக்கு விளக்கம் சொல்றேன். அண்ணாம்பாங்க இன்னாம்பாங்க அப்படி கொண்டு வைப்பாங்க, என்ன செஞ்சுக்காங்க எல்லாத்தையும் பார்த்து தான் இருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்றாங்க. எப்படி பார்லிமெண்ட்டுக்கு போனா காலத்தால 10,000 ரூபாய் சாப்பாடு, 1000 ரூபாய் திங்கிற 9,000 ரூபாய் கொட்டு சூக்கு போகும். அது இப்போ அப்படி இல்லை.